கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு? அதாவது கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முழுவதுமே உங்கள் ராசிக்குள்ளேயே சனி பகவான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் உங்கள் ராசியை விட்டு செல்கிறார் சனி பகவான். ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். தற்பொழுது வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்குள்ளே ராகு வருகிறார், ஏழாம் இடத்திற்கு கேது வருகிறார். மேலும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் பதினோராம் தேதி பெயர்ச்சியாகி ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் சென்று உங்கள் ராசியை பார்க்கிறார். இது மிகச்சிறப்பான ஒரு யோகம். கும்பராசிக்கு குரு பார்வை, அதாவது கோடீஸ்வர யோகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம் இந்த நேரம் கும்பராசிக்கு. அதான் அஞ்சாம் இடத்துல குரு உட்கார்ந்து ராசியில ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்து ராசியில ராகு அமர்ந்து குருவினுடைய பார்வையில் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. நீங்க நினைத்த காரியங்கள் அத்தனை நடக்கும், நீங்க நினைக்காதது நடக்கும். அதாவது மிகச்சிறப்பான ஒரு யோகம் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகிறது. மேலும் ராசிக்குள்ள ராகு வர்றதுனால உடல்நிலையில் சற்று கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பராசியை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால் ஆன்மீக பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கும்.